கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயக்கோட்டையில் சாலை வசதி மற்றும் சாக்கடை கழிவு நீர்க்கால்வாய் அமைக்க வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஜமாத்தார் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயக்கோட்டையில் ராயக்கோட்டை மசூதி தெரு, தூர்வாசனூர், கருவாட்டனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி மற்றும் கழிவுநீர் கால்வாய்கள் முறையாக பராமரிக்கப்படாமல் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு சாலைகளும் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் வாகனங்களில் செல்பவர்கள் மிக சிரமப்படுகின்றனர். பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து மனுவினை கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்டவர்கள் மக்கள் மற்றும் ஜமாத்தார்கள் மாவட்ட ஆட்சியர் சரயுவை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அப்போது ஜமாத்தார் கூறுகையில், நாங்கள் ராயக்கோட்டை மசூதி தெருவில் வசித்து வருகிறோம். இங்கு சுமார் ஐநூறு வீடுகள் உள்ளது. மசூதி தெருவில் இருந்து தூர்வாசனூர் மற்றும் கருவாட்டனூர் ஆகிய இரண்டு ஊர்களுக்கு செல்லும் சாலை மற்றும் உருது பள்ளி, திருப்பதி கோவில், தூர்வாச மலை சுற்றும் கிரிவல பாதை செல்லும் வழிப்பாதை மிகவும் குண்டும் குழியுமாக இருப்பதால் உருது பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மற்றும் தூர்வாசனூர் மற்றும் கருவாட்டனூர் ஊர்களில் இருந்து விவசாயிகள் அறுவடை செய்த பொருட்களை கொண்டு செல்லவும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளும் இந்த வழியாக செல்ல மிகவும் சிரமமாக உள்ளது. இந்த தெருவிற்கு எந்த வாடகை வண்டியும் வருவதில்லை. முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து செல்லும் போது குண்டும் குழியுமாக உள்ள சாலையில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகின்றனர். அவசர சிகிச்சைக்காக செல்ல எந்த ஒரு ஆட்டோவும் வர மறுக்கின்றனர். மேலும் இஸ்லாமிய சமூகத்தினர் அதிகமாக உள்ள இந்த மசூதி தெருவிற்கு மட்டும் எந்த ஒரு வேலையும் நடைபெறுவதில்லை. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் எங்கள் மசூதி தெருவிற்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் தார்ச்சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் உடனடியாக அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
கெலமங்கலம் ஒன்றியம் ராயக்கோட்டை மஜீத் தெருவிலிருந்து ஜமாத்தார்கள் சார்பாக நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன வேணால், எங்கள் வீதியில் பத்து வருஷமாக ரோடு சரியில்லாத, ட்ரைனேஜ் சரியில்லாத காரணத்தினால சொல்லி சொல்லி பல முறை சொல்லியும் யாரும் கேட்கல. அதனால் டைரெக்டாக முதல் முறையாக மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். மனு கொடுத்துருக்கோம். நல்லபடியாக நம்ம வேலையை செஞ்சு கொடுக்கணும்னு நம் நம்பிக்கை இருக்குது. அதனால் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
எங்கே வந்துருக்கீங்க?
ம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம்.
என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க?
என்னென்ன பிரச்சனை பல முறை இப்ப உருது ஸ்கூல் இருக்குது, அந்த வழியாக தான் போகுது. உருது ஸ்கூலு தொண்ணூறு பசங்க படிக்கிறாங்க. ஆட்டோவில் வரும்போது நேற்று என்ன பண்ணிடுச்சா, ஆட்டோ கவுந்து ஒரு பையனுக்கு கை உடஞ்சி போச்சு. அதனால் இதெல்லாம் பொறுத்துக்க முடியாமல் சரி இப்போ வந்து கலெக்டர்கிட்டயாவது மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நேரில் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அம்மா நல்லா செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, செஞ்சு கொடுப்பாங்க.
बच्चे आते हैं कि?
ஐம்பது அறுபது பேர் வந்துருக்குறோம்.
பசங்க வ ப- பசங்க வந்து ஸ்கூலில் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னவோ அது பார்த்து நாங்கள் செஞ்சு ஸ்கூலுக்கு வர்ற மாதிரி நாங்கள் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
எத்தனை நாள் எத்தனை நாள் அந்த பிரச்சனை சார்?
ஜமாத்தார் இது இருக்குங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது. ரோடே சரியில்லாத நாங்களும் சொல்லி சொல்லி பல முறை சொல்லி எந்த எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கலை.
இப்போ இப்போ மழை பெய்யறதுனால இன்னும் ரொம்ப மோசம் ஆயிடுச்சு.
அதனால தான் கலெக்டர்கிட்ட அம்மா கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
வந்துருக்கோம்.
எடுத்து பார்த்து நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உடனடியாக செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸ்கூல் இருக்கிறதுனால.
நம்பிக்கை இருக்குது, செஞ்சிருவாங்க அப்படின்றது. ஸ்கூல் இருக்குது, திருப்பதி ஏழுமலையான் கோயில் இருக்குது. அந்த ஊர் வழியாக ரெண்டு ஊர் வேறு போகுது ஊருக்கு. அந்த அந்த ஊரில் வந்து நானூறு ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. இந்த வழியாக தான் போகணும். அவங்க ராத்திரியில் வரும்போது திட்டிகிட்டே போகிறாங்க, இந்த மாதிரி இருக்க யாரை வந்து இதுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஆதங்கம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அவங்களும் வந்து வர்றதா இருந்தாங்க. பட் நாங்களே கொடுக்குறோம்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம்.
திருவாசனூர், கருவாட்டனூர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.